அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம இன்னைக்கு ஜோதிட துணுக்குகள் பகுதியில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கோச்சார சந்திரன் 7 முதல் 12ஆம் பாவம் வரை உள்ள பலன்களாக நம்ம இதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நேற்றைய பதிவில் வந்து சந்திரன் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கோச்சார சந்திரன் 1 முதல் 6 இடங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 7லேருந்து 12 இடங்களுக்கு பார்க்கலாம். இது உங்களுக்கு மாத பலன்களுக்கு இது சரியாக பொருந்தி வரும். சரிங்களா? மாத பலன்களுக்கு பொருந்தி வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7ஆம் இடத்துல பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு இருந்து 7ஆம் இடத்துல சந்திரன் கோச்சார சந்திரன் வரும் பொழுது அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மனைவியால் மகிழ்ச்சி ஏற்படும் ஆண் ஜாதகத்தில். பெண்களுக்காக இருந்தால் கணவனால் மகிழ்ச்சியானது உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் வந்து நின்ற இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது சந்திரன் வரும்பொழுது குழப்பங்கள் ஏற்படும். தெளிவான மனநிலைமையில இருக்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், பயம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளையும் முடிவுகளையும் எடுப்பதை அன்றைக்கி நீங்கள் தவிர்த்துறது நல்லது. சந்திரன் வந்து 9ஆம் இடத்துக்கு பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரியோர்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிறதுக்கு, அவங்ககிட்ட திட்டு வாங்குறதுக்கோ இல்லை அவங்களுடைய கோபத்தை எதிர்கொள்ளவோ ஏற்படுவதற்கான அந்த எதிர்கொள்ளவோ கூடும். அடுத்து சந்திரன் 10ஆம் இடத்திற்கு கோச்சார சந்திரன் பிறந்த கால சந்திரனுக்கு 10ஆம் இடத்திற்கு வரும் பொழுது குழந்தைகளால், மனைவியால், கணவனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா நண்பர்களுடைய உதவியானது கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கலாம். வெளியூர் பிரயாணங்கள் மூலம் நன்மைகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பிறந்த கால சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு கோச்சார சந்திரன் 12ஆம் இடத்துக்கு வரும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா விபத்துகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மாதிரி இங்கேயும் வந்து ஒரு விரக்தியான ஒரு மனநிலைமை இருந்து கொண்டு இருக்கும். பொருட்கள் இழப்புகள் ஏற்படலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அடுத்து ஜோதிட ஆலோசனைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தாராளமாக இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.